கடிச்சாங்கன்னா சத்தியமா சொல்றேன், எப்படி இருந்தாலும் கோர்ட் வந்துட்டு அவங்கள வந்துட்டு ஏத்துக்காது. நான் வந்துட்டு அவங்கள பார்த்தேன்னா செம்மையா அவனுங்க வந்து செஞ்சிருவேன். அவங்க வெட்டி வெட்டி அவனை ஒருத்த பசங்க நல்லாவே இருக்குமா. அவன் தங்கச்சிக்கு நடந்தா என்னடா பண்ணுவீங்க? பாடு சி, நீங்களா ஒரு மனுஷங்களா? நீங்களா ஒரு அம்மா காடா பிறந்தீங்க?
அனிமலோட மோசமா இருக்காங்க. அவன் தான் என் கையில கடிச்சா அவ அதே மாதிரி அடிச்சு அடிச்சு அவங்கள சாவடிக்கணும்.
அது வந்து உடனே விடக்கூடாது. அந்த பொண்ணே அவங்கள அதை பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா அவன் சாகணும். உடனே செத்துட்டா அவனோட வலி எல்லாமே தெரியாது.
எல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு பேண்ட்ல ஆசிட் ஊத்திடணும். ஊத்துற ஊத்துல அவனுங்க செத்து போகணும். அப்பப்போ பெப்பர் ஸ்ப்ரே போர் அடிக்கும் போதெல்லாம் போய் வெட்டி வெட்டி விட்டு அந்தந்த இடத்துல பெப்பர் ஸ்ப்ரே போட்டு வெயில்ல ஃபுல்லா காய வச்சு நல்லா கருவாடு மாதிரி அவனுங்களை பண்ணிட்டே இருக்கணும். போர் அடிக்கும் போதெல்லாம் போட்டு சாவடிக்கணும். எம்எல்ஏ பையனா இருந்தா என்ன, இல்ல பெரிய இடத்து பையனா இருந்தா என்ன? கேட்கறதுக்கு கஷ்டமா இருக்குண்ணா. 7 பேரு.
இவங்கெல்லாம் மாட்டினாக்கா அவங்களாம் செருப்பாலே அடிக்கணும் ஃபர்ஸ்ட். இவங்களாம் சும்மா விடக்கூடாது.
நடு ரோட்ல வச்சு சாவடிக்கணும், அவங்கள நிக்க வச்சு சுடணும்.
கண்டிப்பா இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் சாதாரண தண்டனை கொடுக்கவே கூடாது.